Welcome to everybody. வாங்க வாங்க, Appatha Anbudan channel subscribe பண்ணுறவங்க, பண்ணினவங்க, இனிமே பண்ண போகிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப்பை தொட்டிங்கன்னா அப்போத்தான் போகிற இடங்களுக்கு நீங்களும் வரலாம். அப்போத்தான் என்னென்ன நிகழ்வுகளை தரிசிக்கிறனோ அதை நீங்களும் தரிசிக்கலாம். முக்கியமாக அப்போத்தான் மாதிரி நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. வயதான காலத்துலேயும் பூரண சௌக்கியமாக இருப்பீங்க. அதுதான் Appatha Anbudan சேனலில் ஒரே ஒரு கிஃப்ட்டு.
கும்பிட்டுது. வேடிக்கை பார்த்தீங்களா? யானை எவ்வளவு பெருசு, சிலந்தி எவ்வளவு சின்ன, ரெண்டும் சிவபெருமானை கும்பிட்டு இருக்கு. யானை முதல் எறும்பு ஈராக கடவுளை கும்பிட வேண்டும் என்பதுதான் தமிழ் பண்பாடு. மறக்காதீங்க. எறும்பியூர்னு ஒரு ஊர் இருக்கு தெரியுமா? திருச்சிராப்பள்ளிக்கு பக்கத்துல எறும்பியூர். எறும்பியூர், ஆமா, திருச்சிராப்பள்ளிக்கு பக்கம் எறும்பு கும்பிட்டது. யானையில இருந்து எறும்பு வரைக்கும் கடவுளை கும்பிட்டுருக்கு. நான் ஒண்ணு சொல்றேன், மறக்காதீங்க. தமிழ் அரசர்களில், தமிழ்நாட்டை ஆண்ட மன்னர்களில் யாருமே நாத்திகவாதி அல்ல. ஒரு ஆள் சொல்லுங்க, ஒரு ஆள் சொல்லுங்க, விட்டுறேன். அத்தனை பேரும் கடவுள் அருளால் இந்த ஆட்சி நடக்கிறது என்று எண்ணினார்கள். தமிழ் பண்பாடு அதுதான். இப்ப வர்ற இந்த கதைக்கு, சிலந்தி பூச்சி மேல அரண்மனை கட்டுனுச்சு. அதால முடிஞ்ச அரண்மனை. யானை வந்து பார்த்தது, யாரா ஒரே தூசியா இருக்கு, தண்ணிய வாரி அடிச்சு அரண்மனைய உடைச்சு பிடிச்சு. தினம் இது கட்ட அது உடைக்க, இது கட்ட அது உடைக்க. சிலந்திக்கு கோபம் வந்துருச்சு. இந்த யானை பயலை இன்னைக்கு ஒரு கை பார்க்கிற பாரு. இந்த யானைய சிலந்தி பூச்சி என்ன பண்ணுச்சு தெரியுமா? தும்பிக்கைக்குள்ள புகுந்துருச்சு, கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. யானையினால ஒண்ணும் பண்ண முடியல. தும்பிக்கையை போட்டு அடிச்சு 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 சிலந்தியும் போச்சு, யானையும் செத்து போச்சு. ரெண்டு அங்க போய் நிக்குது. மறக்காதீங்க, அங்க ஒரு நாள் இருக்கு. அது தெரியாமத்தான் ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கிறான். அங்க ஒரு நாள் இருக்கு. கிறிஸ்தவ பெருமக்கள் சொல்லுவார்கள், உங்களுக்கு அங்கே நீதி வழங்கப்படும். இஸ்லாமியர்கள் சொல்லுவார்கள், நீ செய்த அனைத்தையும் அங்கே உனக்கு அல்லாஹ் பார்த்து தீர்ப்பு கொடுப்பார். அதையெல்லாம் நம்ம கண்டுக்க மாட்டோம். நம்ம சொன்னோம்னா கடவுளாவது ஒன்றாவது அதெல்லாம் கிடையாதுன்ட்டு ஓடி போயிடும். ஏன் தெரியுமா? கடவுள் இருக்குன்னு நினைச்சா தப்பு தண்டா பண்ண மாட்டான்.
இல்லைன்னு சொல்லிவிட்டா இஷ்டப்படி பண்ணலாம் போ, நம்ம தான் எல்லாம். இந்த சிந்தனை வளருமானால் அந்த சமுதாயம் கெட்டு போய்விடும். மேல போயாச்சு. யானைக்கு பிறவி கிடையாது, சிலந்திக்கு பிறவி வந்துருச்சு. ஏன்? சாகுற போது இந்த யானையை கொல்லணும், இந்த யானையை கொல்லணும், இந்த யானையை கொல்லணும் நினைச்சிட்டு செத்து போச்சா பிறவி வந்துருச்சு. சாகுற போது என்ன செய்யணும்? கடவுள் திருநாமத்தை சொல்லிக்கிட்டு சாகணும். ஐயோ என் பிள்ளைக்கு பிள்ளை இல்லையே, என் ஒரு பேரன் பிறந்தா பார்த்துட்டு போவனே, பார்க்கலையே அப்படின்னு சாகுறானா இவனே வந்து பேரனா பிறப்பான். உம் ஆசைப்பட்டேன்னா பிறவி வந்துரும், ஜாக்கிரதே. ஆசையினால தானுங்க பிறவி. அம்மாவும் அப்பாவும் ஆசைப்படாம இருந்தா நம்ம எப்படி பிறந்திருப்போம்? இந்த சிவபெருமான் இருக்காரு பாருங்க, கெட்டிக்காரர். பிறவிக்கு காரணம் மன்மதன், இறப்புக்கு காரணம் யமன். மன்மதனை எரிச்சாரு, யமனை உதைச்சாரு. டேய் எங்கிட்ட வந்துட்டா ரெண்டும் கிடையாது போடா, இறப்பும் கிடையாது பிறப்பும் கிடையாது. புரியுதா? மன்மதனை எரிச்சுட்டார், யமனை உதைச்சுட்டார். ரெண்டும் இறப்பும் கிடையாது பிறப்பும் கிடையாது. மேல போயாச்சு. இப்போ நம்ம சிலந்தி போச்சு. சிவபெருமான் திருவருள் ராஜாவா பிறந்தது. சோழ நாட்டிலே மன்னன் எப்படி பிறந்தது தெரியுமா? இந்த தாய்மார்களுக்கெல்லாம் ஒரு கோயில் கட்டி கும்பிடணும். இப்ப சொல்றேன், பெரிய புராணத்துல மூணு பேர், புனிதவதி, திலகவதி, கமலவதி. புனிதவதி காரைக்கால் அம்மையார், திலகவதி அப்பர் சுவாமிகளுடைய அக்கா, கமலவதி பட்டத்து ராணி, சோழராஜாவுடைய பட்டத்து ராணி. வயிற்றுல பிள்ளை, ஒன்பது மாசம் முடிஞ்சு போச்சு, நீர் குடம் உடைஞ்சிருச்சு, குழந்தை பிறக்க போகுது. ராஜா அங்கிருந்து ஜோசியனை கூப்பிட்டான். குழந்தை தலை எப்ப வெளியில தெரியுதோ அப்ப கரெக்டா நேரம் பார்த்து ஜாதகம் எழுதணும். ஜோசியன் வந்தவன் என்ன சொன்னா, இன்னும் ஒரு நாழிகை கழித்து இந்த குழந்தை பிறக்குமானால் எண்டோள் ஈசருக்கு கோயில் கட்டக்கூடிய சிறந்த பக்தனாக மன்னனாக திகழ்வான். இருபத்தி நாலு நிமிஷம். ஒரு நாளிகைன்னா தெரியுமாம்மா? இருபத்தி நாலு நிமிஷம். ஒரு நாளைக்கு அறுபது நாளிகை.
அறுபது இன்டு இருபத்தி நாலு நிமிஷம் இருபத்தி நாலு மணி நேரம். உள்ளே இருந்த ராணி காதல விழுந்துச்சு. இன்னும் இருபத்தி நாலு நிமிஷம் நீர் கூட உடைஞ்சிருச்சு. தாய்க்கு தாம்மா அந்த கவலை தெரியும், நமக்கு தெரியாது. கைவலி வந்தா கை வலிக்கும், கால் வலி வந்தா கால் வலிக்கும், கண்மணி வந்தா கண் வலிக்கும், குழந்தை பிறக்கிற போது உடம்பெல்லாம் வலிக்கும். ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையல் என்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கைப்புறத்தில் ஏந்தி கனகமுலை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேன் இனி. அம்மா இறந்த பொழுது பட்டினத்தார் அழுது அழுக கொடை உடைஞ்சிருச்சு. ரெண்டு காலையும் தூக்கி தூண்ல வச்சு கட்டுன்ட்டான். ரெண்டு காலையும் தூண்ல வச்சு கட்டுனா பிள்ளை எப்படிங்க வெளியில வர? அடைச்சுக்கிட்டு நிக்குது. பிள்ளைக்கு கஷ்டம், தாய்க்கு கஷ்டம். பெற்றாயோ பிழைத்தாயோ சிவா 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 சிவா. அந்த கஷ்டத்தை உள்ள உட்கார்ந்து சிவபெருமானும் தாங்கிக்கிட்டார். இல்லைன்னா பொழைக்க முடியாது. அப்பா இருபத்தி நாலு நிமிஷம் ஆச்சு. காலை கீழே இறக்கு, இறக்கியாச்சு. குழந்தை வெளியில வந்தது, கண்ணெல்லாம் ரத்தமா இருக்கு, செவந்து போய் கிடக்கு. அம்மா உள்ள வச்சு அமைக்கியாச்சுல்ல, அந்த புள்ள என்னத்துக்காக? குழந்தைய பார்த்தால என் செல்வ கோ செங்கண்ணானோ. கோன்னா ராஜா, செங்கண்ணன்னா சிவப்பான ரத்த கண்ணு. என் செல்வ கோ செங்கண்ணானோ சிவான்னா முடிஞ்சு வச்சு. இந்த தாயாரை கும்பிடணுமா வேண்டாமா? குடியிருந்த கோயில் மறக்காதீங்க. நீங்க என்னதான் உங்க அம்மாவுக்கு பண்ணனாலும் அவ கொடுத்த ஒரு சொட்டு பாலுக்கு அது சமமாகாது. சத்தியம் நினப்புல வச்சுக்கோ. முடிஞ்சது. குழந்தை பிறந்ததா, இவனுக்கு என்ன பேரு சொன்ன? கோச்செங்கட் சோழன். சிவபெருமானுக்கு கோயில் கட்ட ஆரம்பிச்சான். எத்தனை கோயில்? எழுபது கோயில். அத்தனை கோயில்லையும் யானை உள்ள போக கூடாது. இந்த பழைய நினப்பு, இந்த யானை பையதானே நம்மளுக்கு வந்து நம்ம கட்டின கோயிலை இடிச்சு விட்டா. இந்த பாத்தியில அந்த பகைய அடுத்த பிறவியில கூட இந்த பகை விட மாட்டேங்குது. அதுதான் யானை புகா மாடம். என்ன பேரு? திருவானைக்காவல் கோயில் சிவலிங்கத்துக்கிட்ட யானை போக முடியாது, சின்ன மாடம். அர்ச்சகரே பெரிய ஆளா இருந்தா போக முடியாது, தெரிஞ்சுக்கிடுங்க. ஒல்லியாத்தான் இருக்கணும், உள்ள குனிஞ்சுதான் போகணும். கோச்செங்கட் சோழன் எந்தோள் ஈசருக்கு எழுபது மாட கோயில் கட்டியவன். ராஜ் ஆமா, அந்த காலத்து ராஜாக்களுக்கு வேற வேலையே இல்லையா?
ராஜ்யத்தில நீதி இருந்ததுனால தொல்லை இல்லை. அநீதி இருந்தா விடிஞ்சா எந்திரிச்சா பிரச்சனையாத்தான் இருக்கும். நான் ஒழுங்கான பாதையில போனா கவலை இல்லை. இன்னைக்கு பிரச்சனைக்கு காரணம் நீதி செத்து விட்டது. அன்னைக்கு சும்மா நாள்ல சண்டை வராது. சண்டை வராத போது இந்த போர் வீரர்களை என்ன பண்றது? கோயில் கட்டவை. இல்லைன்னா இவ்வளவு கலை செல்வங்கள் இந்த நாட்டுக்கு கிடைச்சிருக்காது. கோச்செங்கட் சோழன் அதை விட சிறப்பு இன்னொருத்தன், கட்டாயமா அவனை நான் சொல்லியே தீரணும். யாரு? இன்னைக்கு கோயில்களில் ஆயிரம் ஆண்டு காலமாக அசையாமல் இருக்கக்கூடிய ஒரு திருக்கோயில் தஞ்சாவூர் ராஜராஜேஸ்வரம். முந்தியெல்லாம் ராஜராஜ சோழனை பத்தி ரொம்ப பேருக்கு தெரியாது. இப்ப அமெரிக்காவுல போய் பேசினேன், ஆமா சார் தெரியுங்கிறாங்க. எப்படிறான்னு கேட்டேன், பொன்னியின் செல்வனுங்கிறாங்க. அவங்க ஒருத்தர் என்ன கூப்பிடுறாரு, சார் இன்னைக்கு வாங்க அமெரிக்காவுல ஓடுது, நம்ம பார்த்துட்டு வருவோமா? ஏய்யா எங்க ஊரை விட்டு விட்டு நான் எதுக்கியா அமெரிக்காவுல சினிமா பார்க்க உங்க கூட வரேன்? பொன்னியின் செல்வன், அருள்மொழிவர்மன், இப்ப எல்லாருக்கும் தெரியுது. கல்கி வாழ்க, மணிரத்னம் வாழ்க. நமக்கெல்லாம் யாரெல்லாம் நன்மை பண்றாங்களோ அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும். நம்ம நோக்கமே அதுதான். மணிரத்னம் இல்லைன்னா பொன்னியின் செல்வன் வராது. வெளியில கதையில மாற்றங்கள் இருக்கலாம், ஆனா தெரிய ஆரம்பிச்சதில்ல. ராஜராஜ சோழ தேவன், அவனுக்கு நிறைய பட்டங்கள். எந்த பட்டத்தை போட்டுக்கிட்டான் தெரியுமா? எம்மண்டலமும் கொண்டருளிய தேவர் போடல. மும்முடி சோழன், சோழ பாண்டிய சேர நாட்டுக்கு அதிபதி போடல. அவன் எந்த பட்டம் போட்டுக்குவான் தெரியுமா? சிவபாத சேகரன். என்னமா அர்த்தம்? சிவனுடைய திருவடிகளை தன் வாழ்நாளில் தனக்கென்று தேடி வைத்துக் கொண்டவன். இதுக்கு மேல ஒரு அரசன் ஆன்மீக பாதையில போக முடியுமா? பாருங்க, அவன் பேர்ல கல்வெட்டுல எல்லாம் என்ன பேர் இருக்கா? சிவபாத சேகரன். அவனுக்கு ஒரு அக்கா, பேர் என்ன? குந்தவை. பரமேஸ்வரன் குந்தவை. பழையாறைன்னு ஒரு ஊரு. அங்க ஒரு சொற்பொழிவுக்கு கூப்பிட்டாங்க. அந்த கோயில்ல போய் பேசினேன். ஒவ்வொரு சிற்பமா பேசுது, அப்படி இருக்கு. ஒரு அரண்மனை இடிஞ்சு இடியாமலும் கிடக்கு பழையாறை. அங்கதான் குந்தவை பிராட்டி. ஒரு காலத்துல பழையாறை தான் அவங்களுக்கு அரசாட்சி தலைநகரம்.
பழையாறையில குந்தவ பிராட்டி சிவபெருமான கும்பிட்டு வெளியில வர்றான். அப்பர் சுவாமிகள் பாடிய திருத்தலம் பழையாறை. வெளியில வர்றான். ஒரு பூ கட்டுற பையன் பூ கட்டிக்கிட்டு இருக்கான். கையை பூ கட்டுது, வாயில பாட்டு படிக்குது. இந்த அம்மா நின்னுட்டாங்க. யாரு? ராஜாவுக்கு அக்கா, ராஜாவை வளர்த்தவள். குந்தவை சொல்லிட்டா ராஜராஜ சோழன் கேட்டே தீருவான். பாட்டு நல்ல பாட்டு. ஆகா, இப்படி ஒரு பாட்டா நின்னுட்டாங்க. பாட்டு முடிஞ்சுது. பூ கட்டுற பையனை